ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அணியின் துவக்க அதிரடி ஆட்டக்காரரான அபிஷேக் சர்மா அவர்கள் சதத்தை அடித்த பிறகு அவுட் ஆனதுக்கப்புறம் பெவிலியன் திரும்பிய போது ட்ரெஸ்ஸிங் ரூமில் பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா அவர்கள் அபிஷேக் சர்மா அவர்களுடைய பேட்டை வாங்கி செக் பண்ணாங்க. அப்போது அபிஷேக் சர்மா அவர்கள் ஹார்திக் பாண்டியா அவர்கள்கிட்ட செய்த செயல் தான் தற்போது பார்த்தீங்கன்னா அனைவராலும் ஆச்சரியமாக பார்க்கப்படுது. இது அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சீனியர் வீரர் அப்படின்னு கூட பார்க்காம ஹார்திக் பாண்டியாவை அவமதிக்கும் விதமாக அபிஷேக் சர்மா நடந்து கொண்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே ஏற்கனவே 4 T20 போட்டிகள் நடைபெற்று முடிந்த நிலைமையில ஐந்தாவது T20 போட்டி பார்த்தீங்கன்னா நடைபெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து முதல்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவை பேட் பண்ண அவங்க அனுப்புனாங்க. இந்திய அணி ஆரம்பத்தில் இருந்தே அதிரடியாக விளையாடினாங்க. இதில் இந்திய அணியில் அதிகபட்சமாக அபிஷேக் சர்மா 54 பந்துகளில் 135 ரன்கள் குவிச்சாங்க. இதில் 7 ஃபோர் மற்றும் 13 சிக்ஸர்களை விளையாசிய இவங்க பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாடி இந்திய அணி 20 ஓவர் முடிவுக்கு 9 விக்கெட் இழப்பிற்கு 247 ரன்கள் எடுப்பதற்கு உதவியாக இருந்தாங்க. இதன் மூலமாக 248 எடுத்தால் வெற்றி அப்படின்னு இலக்கு நோக்கி களமிறங்கின இங்கிலாந்து அணி 10.3 ஓவர்களையே 97 ரன்களை எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்துட்டாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்திய அணி 150 ரன்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் ஒரு மெகா வெற்றியை பெற்றிருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆட்ட நாயகனாக தற்போது அபிஷேக் சர்மா அவர்களும் தொடர் நாயகனாக வருண் சக்கரவர்த்தி அவர்களும் தேர்வு செய்யப்பட்டாங்க. இந்த போட்டியில் அபிஷேக் சர்மா 135 ரன்களை எடுத்து அவங்க ஆட்டம் இழந்ததுக்கு அப்புறம் ட்ரெஸ்ஸிங் ரூம் போனாங்க. அங்கு பார்த்தீங்கன்னா சீனியர் வீரர் ஆல்ரவுண்டர் ஹார்திக் பாண்டியா இருந்தாங்க. அவங்க அபிஷேக் சர்மா அவர்கள் அடித்த ஒவ்வொரு ஷாட்டையுமே ரசித்து பார்த்து கொண்டு இருந்தாங்க. அவங்க அபிஷேக் சர்மா அங்கே போனதுக்கப்புறம் அந்த பேட்டை வாங்கி அவங்க பார்த்தீங்கன்னா செக் பண்ணி கொண்டு இருந்தாங்க. இதை பார்த்து ஷாக்கான அபிஷேக் சர்மா உடனடியாக ஹார்திக் பாண்டியா கிட்ட நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றது போல் ஒரு ரியாக்ஷனை கொடுத்துட்டு உடனடியாக பேட்டை அவருடைய கையிலிருந்து பிடுங்கிட்டு இவங்க பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம் உள்ளே போயிட்டாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பேட்டுக்கு எப்போதுமே அதிகமான சென்டிமெண்ட்டை வச்சுருப்பாங்க. அதுவும் இது போல் ஒரு சிறப்பான இன்னிங்ஸை விளையாடிட்டாங்க அப்படின்னா பேட்டை யார் கையிலையுமே கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா பேட்டை கீழே வச்ச போது அது ஹார்திக் பாண்டியா எடுத்து செக் பண்ணி அவங்க பேட்டிங் பண்ணது போல் பிடிச்ச பார்த்தாங்க. இதனால தான் கடுப்பான அபிஷேக் சர்மா உடனடியாக அவருடைய மூஞ்சில் அடித்தது போல் பேசிட்டு அவருடைய கையில் இருந்து பேட்டை பிடுங்கிட்டு உடனே உள்ளே போயிட்டாங்க. இதனால் அங்கே என்ன ரியாக்ட் பண்ணுவது அப்படின்றதே புரியாமல் ஹார்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அவங்க எதுவுமே பேச முடியாமல் தனியாக போய் உட்காந்துட்டாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு இளம் வீரரான அபிஷேக் சர்மாவை ரசிகர்கள் பல பேர் விமர்சனம் செய்து கொண்டிருக்காங்க. ஹார்திக் பாண்டியா போன்ற ஒரு சீனியர் வீரர்கிட்ட இப்படி நடந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு பல பேர் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.